மோர்ல பெருங்காயம் போட்டா கேஸ் நல்லா போக மட்டும்தான் நினைச்சிட்டு பெருங்காயம் வைரஸை வந்து பரவுதலை கூட ஆய்வு அதுக்கு ஒரு ஸ்பானிஷ் இருக்க கோவிடுக்கு முந்த புளூ அது பெரிய அளவுல வந்தப்ப ஆங்கிலேயர்கள் வந்து பெருங்காயத்தை கயத்துல கட்டி கழுத்துல கட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னு நியூயார்க்ல ஒரு பாலம் இருக்கு நம்ம தமிழ் சினிமால எல்லாம் சிம்பு திரிசா எல்லாம் பாட்டு பாடுற ஒரு அந்த புரூக்லின் பிரிட்ஜுக்கு கீழே தான் முத முதல்ல அந்த பெருங்காயத்துக்கான ஃபேக்ட்ரி இருந்துச்சா அப்போ வெள்ளக்காரம் பூரா வந்து இந்த பெருங்காய ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சானுங்க என்ன பேர் வச்சா தெரியுமா டெவில்ஸ் டங் அப்படின்னா பிசாசினுடைய மலம் அப்படின்னு பெருங்காயத்துக்கு பேர் வச்சு இந்த ஃபேக்ட்ரி எங்கே இருந்து தூக்கணும்னு சொல்லியிருக்கானுங்க அந்த சமயத்தில் ஸ்பானிஷ் ஃப்ளூ வந்தப்ப இந்த பெருங்காயம் தான் இந்த வைரஸை நல்லா கட்டுப்படுத்துன்னு பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில் கண்டுபிடிச்சானுங்க பண்ண உடனே அதுக்கப்புறம் அந்த பேரை எப்படி மாத்தினானு தெரியுமா காட்ஸ்னேசியா கடவுளின் மாமருந்து எப்படியே டெவில்ஸ் டங்ல இருந்து காட்ஸ் பனேசியா மாதிரின